ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சந்துக்குள்ளே மூணு கொடி வகையை வச்சுருக்கேன் நம்மளை. இங்கே பாருங்கள், இது வந்து பட்டர் பீன்ஸ் கொடி, பீக்கங்காய் கொடி, அது போக இதில் பாவக்காய் கொடி வச்சுருக்கேன். புடலங்காயில் புடலங்காய் கொடி, புடலங்காயில் பூ பூத்துருச்சு, காய் வரப்போகுது. பட்டர் பீன்ஸில் குட்டி குட்டியாக காய் வந்திருக்குங்க பாருங்கள். இப்போ தான் குட்டி குட்டியாக காய் விட ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும், நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், வெள்ளை செம்பருத்தியில் நிறைய பூச்சி தாக்கி, அஸ்வினி பூச்சி இதெல்லாம் தாக்கி என்ன செஞ்சு இலைய ஃபுல்லும் பாழாக்கிடுச்சு. அதுவும் இல்லாமல் வேர்க்காலில் ஃபுல்லும் சங்கு புழு வந்துருச்சு. இன்றைக்கி தான் என்ன செஞ்சேன் பார்த்து அவ்வளோ மண்ணையும் மேலே இருக்க மண் எல்லாத்தையும் அள்ளிட்டேன். நல்லா அள்ளி எடுத்துகிட்டு இலையெல்லாம் கட் பண்ணி விட்டு நிறையா சிலும் இந்த குட்டி குட்டியாக இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணி விட்ருக்கேன். கட் பண்ணி விட்டு கொஞ்சம் வேப்ப முன்னாக்கும் மண்புழு உரமும் போட்டு கொஞ்சம் வெங்காயத்தூளையும் போட்டு வேறு மண் போட்டு மூடி வச்சுருக்கேன். இன்னும் கரெக்டாக இன்னும் ஒரு வாரத்தில் என்ன செய்வாங்க, நல்லா சட சடன்னு சிறப்பாக வந்து இன்னும் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். இது ஒரு சின்ன டிப்ஸு, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வேர்க்காலில் செடி இப்படி போகுதுன்னா வேர்க்காலில் சங்கு புழு இருக்குன்னு அர்த்தம். அது இல்லாமல் விவர்ஸ் ஒரு வெட்டி வந்துச்சு கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு நல்லா, அது ரெண்டு முட்டை கடிச்சு விட்டுருச்சு. இன்னும் பாருங்கள் அந்த இலையெல்லாம் எப்படி கடிச்சிருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி மூணு வெட்டி எடுத்து என்ன செஞ்சுட்டேன், கொன்று போட்டேன். அது போக அந்த இலையிலையுமேவும் பூச்சி தாக்குதல் வர ஆரம்பிச்சிருச்சு, இந்த ரோஜாப்பூ இலையிலையும். அதையும் என்ன செஞ்சு விட்டேன், எல்லா இலையுமே கட் பண்ணி விட்டு எடுத்துட்டேன். நீங்களுமே இலையில பழுப்படிச்சு இருந்துச்சுன்னா சரி அந்த இலையை எடுத்துங்க. ஏன்னா ஒரு இலைக்கு வந்தால் ஒரு இலைக்கு வந்தால் எல்லா இலைக்கும் வந்துடும். அதனால் அப்படி இலையெல்லாம் என்ன செய்யுங்க, இந்த பழுப்படிச்ச இலையெல்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. இங்கே பாருங்கள், ரோஸுமே சூப்பராக நல்லா இருக்கா. இன்றைக்கி இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம் இதை, இந்த ரெண்டு பூவையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். அதோட விவர்ஸ் அடுத்து மல்லிகைப்பூ செடிக்கு பாருங்கள். மல்லிகைப்பூ செடியிலையுமே இப்படி தான் இருந்துச்சு. இலை ஃபுல்லுமே இந்த பாருங்கள் இப்படியே டாட் டாட்டாக வரதுனா சரி, இந்த இலையுமே விட்டு வைக்காதீங்க. இந்த இலையுமே என்ன செய்யுங்க, கட் பண்ணிடுங்க. நான் நிறைய இலை இந்த கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கிளை கடையிலையுமே இந்த குட்டி குட்டியாக பூச்சி வந்துடும், அஸ்வினி பூச்சி மாதிரி வரும். இதுக்கு தான் நம்ம இப்போ வந்து ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். வாங்க என்ன ஃபெர்டிலைசர்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ரோஸை கட் பண்ணி எடுத்துருவோம் வியூவர்ஸ். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், ரெண்டு ரோஸையுமே என்ன செஞ்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது செவன் டேஸ் ரோஸ், எவ்வளோ பெரிய ரோஸாக வரும் பாருங்கள். எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால தான். வாங்க இப்போ நான் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த பூச்சியாக வருதில்ல, அதுக்கு என்ன செஞ்சுருக்கேன், இதில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பயன்படுத்தி வச்சுருக்கோம்ல, தயாரித்து வச்சுருக்கோம்ல, அது என்னது கத்தாழையும் கோமியமும், அந்த கரைசலில் என்ன செய்ய போகிறோம், அந்த இலை மேலே தொளிச்சு விட போகிறோம்.
ஏன் கேட்டிங்கன்னா இந்த இலை மேலே வந்து இந்த மாவு பூச்சி அஸ்வினி பூச்சிலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இந்த கசப்பு தன்மைக்கு போயிடுவாங்க. அது இந்த கோமியத்துக்கும் என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. இலையெல்லாம் இந்த பச்சை கலர்லாம் நல்லா ஒன்று போல் வந்துடும். இந்த இலையில ஒரு மாதிரி டார்க் கலர், இந்த இந்த ஒரு மாதிரி டபுள் கலர் வருது பாருங்கள். இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். செடி நல்லா சிறப்பாயிரும். நீங்களும் இப்படி இருக்கிற இலையில என்ன செஞ்சு விட்ருங்க, கட் பண்ணி விட்ருங்க கூடுமான வரைக்கும். இந்த எவ்வளோ இலையை கட் பண்ணி விட்ருக்கேன்னு பாருங்கள் நான். ஏன்னா மல்லிகைப்பூ வந்து கட் பண்ணுறத பற்றி பிரச்சனையே இல்லை. எவ்வளோக்கெல்லாம் கட் பண்ணுறோமோ அவ்வளோக்கெல்லாம் என்ன செய்வாங்க, நிறைய தளிர் அடித்து வரும். தளிர் அடித்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இந்த இந்த செடியிலையும் அப்படி தான் இருந்துச்சு. இதில் என்ன செஞ்சு விட்டேன், அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த மல்லிகைப்பூ கண்ணுலையும் இங்கிட்ட ரெண்டு கன்று இருந்துச்சுல, அதுலேயும் கட் பண்ணி விட்ருக்கேன். ஆனால் நீங்களும் இந்த உரத்தை பயன்படுத்துங்க. இலைக்கு மேலே வர்ற பூச்சிகளை கட்டுப்படுத்துங்க. அப்புறம் தான் செம்பருத்தி செடி, மல்லிகைப்பூ செடி, ரோஜா கன்று எல்லாமே என்ன செய்யும், நல்லா சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்க. நம்ம சேனல்லேருந்து இன்னொரு எங்கள் வளர்ப்புக்காக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இங்கே பாருங்க, புதுத்தளிர் அடிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஊட்டி ரோஸு மொட்டு வந்துட்டாங்க. அது வந்து கொத்து ரோஸ்லேயே மூணு தளிர் அடிச்சிருச்சு. இதுலேயும் பாருங்கள், மிளகால பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய மொட்டு வச்சுருக்கு மிளகால. Thank you.